Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Director வந்து ஒரு சீன் கொடுக்குறாரு, ஒரு இமோட் பண்ண சரியாக பண்ணலன்னா, அந்த சீன் தாங்கலைன்னா எப்படி? நிறைய பேர் இந்த மாதிரி ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவங்க இருக்காங்கலாம் வராங்க.
ஒரு அஞ்சாயிரம் கூட சான்ஸ் வாங்கி தரேன், பத்தாயிரம் கூட சான்ஸ் வாங்கி தரேன், இதெல்லாம் நம் நம்பலாமா இல்லை எப்படி நடக்குதுல?
நம்பவே கூடாதுன்ற இது எப்போதுமே நடக்குது.
ஆனால் இப்பயும் ம்
ஆம்பளைங்கிட்ட பணம் எதிர்பார்ப்பானுங்க, பொம்பளைங்கிட்ட பாவம் வேறு ஏதோ ஒன்று எதிர்பார்ப்பானுங்க. நிறையா சீரியல் பண்ணால் சினிமாவுக்கு போகிறது கஷ்டம். அது அப்படியே கேரி ஓவர் போயிட்டு போயிட்டாங்கன்னா ஓகே.
ஓகே ஓகே
என்னையே எடுத்துக்கோங்களேன், சீரியல் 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 நீ இருந்து இருந்து இப்போ என்னால் விட முடியாது. ஏன் விட முடியாதுன்னா பொருளாதாரம்.
மச்சான் படம் பண்ணிட்டேன்டா, ஒரு சின்ன ரோல் தான். ஆனால் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் அந்த படம் ரிலீஸே ஆகாது. என்ன காரணம்னா அது வந்து ரொம்ப ஒரு சின்ன பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு படமாக இருக்கும், இல்லை பெரிய முகம் தெரியாத இயக்குனர்
அந்த மாதிரி ஒரு பத்து படம் பண்ணியிருக்கிறேன் நான். சொன்னாலும் கேட்டுக்கவே மாட்டாங்க. ஆர்வ கோளாரோட உச்சக்கட்டத்தில் இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய படம் படம் எடுக்கும்போது படத்தை எடுக்கிறோன்ற ஒரு மைண்ட் இல்லாமல் அந்த படத்தில் அந்த பொண்ணுங்க நடிக்குதா அதனால நம்மளுக்கு யூஸ். முதல் நாளே அது என்ன கேங்குன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
கூச்சப்படாமல் எல்லாருக்கிட்டையும் வாய்ப்பு கேட்பாங்க. நீங்கள் எந்த கேட்டகரி?
கூச்சமே படம் வாய்ப்பு கேட்டுருவேன். ஏன் சொல்கிறேன்னு சொன்னாலே எத்தனை வாட்டிக்கு வருவீங்க அப்படின்னா கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம தேவைன்னா நம்ம எங்கே இருந்தாலும் ஐயோ வாங்க வாங்க ப்ளீஸ் அப்படின்ட்டுவாங்க. தேவையில்லைன்னா பக்கத்துலேயே போய் நின்னாலும் நம்மளை அவாய்ட் பண்ணுவாங்க. நம்ம ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க. இப்போ வானத்தை போல் முடித்தேன், ஆயிரத்தி இரநூறு எபிசோட் வந்துருச்சு. இப்போ அடுத்த ப்ராஜெக்ட் உடனே ஸ்ரீயை கூப்பிடணும்னு அவங்களுக்கு அப்போ அந்த ஹீரோ போயிட்டார், அப்போ ஸ்ரீ தேவைப்பட்டான்.
இவ்வளோ வருஷம் ட்ராவல் பண்ணுறோம் சினிமாவுக்கு ஃபஸ்ட் அந்த ஒரு வயசெல்லாம் இருக்கா?
இப்போ கிடையாது, அறுபது ஆனாலும் கிடையாது. இப்போ
மொத்தம் ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னால் உங்களுக்கு சினிமாவோட நெளிவு சுழிவுகள், சின்ன திரையில் இருக்கிற அந்த ஒரு ப்ளஸ் அண்ட் மைனஸ் எல்லாமே தெரியும். எனக்கும் சீரியலில் ஒரு வாய்ப்பு வேணும், நான் எப்படி இதுக்குள்ளே நுழையிறதுன்னு கேட்டால் இதுக்குன்னு ஏதாச்சும் ஒரு வரமுறை இருக்கா? ஒரு ஐடி ஆஃபீஸ்னால் நான் அதுக்கு என்ன படிச்சிருக்கணும், என்ன இருக்குது, அது எல்லாமே இருக்குது. ஒரு சீரியல்லில் ஒரு சினிமாவுக்கு நுழையணும்னா என்னென்ன தகுதிகள் வேணும்?
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் ஃபஸ்ட்டு வாட்டி கேமரா முன்னாடி நிற்கும் போது அந்த பயம், அந்த கூச்சம், அது வந்து ஒரு நடிகனுக்கு பெ மிகப்பெரிய எதிரி. அது ஃபஸ்ட்டு அது வெளியே போகணும். அதுக்கப்புறம் நம்ம எப்படி டைலாக் டெலிவரி பண்ணணும், விஷயங்கள் இருக்குல்ல. ஒரு டைலாக்கை வந்து எத்தனை மாடுலேஷன் நம்ம சொல்ல முடியும். இந்த ப்ராக்டிஸ்லாம் இல்லாமல் நம்ம கேமரா முன்னாடி போய் நிற்க முடியாது. Basic dance, basic fight, serial cinema, சினிமாலேயும் இன்றைக்கி டான்ஸ், சீரியல்லையும் இன்றைக்கி டான்ஸ் இருக்குது, ஃபைட் இருக்குது. இது எல்லாமே நம்ம கற்றுக்காமல் நம்ம நேராக போயிட்டு நம்மளுக்கு பிடிச்சிருக்கு, ஆர்வமாக இருக்குது அப்படின்னு போய் நம்ம நிற்க முடியாது. ஸோ இது எல்லாம் கண்டிப்பாக நம்ம வந்து கற்றுக்கணும். இன்றைக்கி எவ்வளவோ வந்து நாங்கள் இருந்த டைமோட இன்றைக்கி எவ்வளவோ ஆக்டிங் கற்றுக்கிறதுக்கு நிறைய ஸ்கூல்ஸ், ப்ராப்பர் ஸ்கூல்ஸ் இருக்குது. அது கூத்துப்பட்டறையாக இருக்கட்டும், இல்லை எத்தனையோ ஒர்க் ஷாப்ஸ் இருக்குது. அதில் போய் கற்றுக்கிட்டு முறையாக கற்றுக்கிட்டு தான் வந்து நடிக்க முடியும். நிறைய பேருக்கு அது புரியாது. அண்ணா சொல்லுங்கண்ணா, அண்ணா ஆக்டிங் சொல்லுங்கண்ணா. இல்லைப்பா, சினிமாவோட சீரியல் என்ன ஒரு கஷ்டம்னா, ஒரு நாளில் இருபத்தஞ்சி நிமிஷம் நம்ம ஒரு ஃபுட்டேஜை கொடுத்தாகணும். அங்கே போய் டைம் வேஸ்ட் பண்ண முடியாது. பக்கம் பக்கமாக பேசணும். ப்ராம்ப்ட் பண்ணுறதுல பேசுகிறது எனக்கு நம்பிக்கை கிடையாது.
நீங்கள் ப்ராம்ப்ட் பண்ணவே மாட்டீங்களா? இப்போ
எனக்கு ப்ராம்ப்ட் ஆக மாட்டேன் நான். ஆனால் என்னோடய மைனஸ் என்னென்னா, எனக்கு தமிழ் எழுத படிக்க வராது. நான் தமிழன்தான்.
சில ஹெல்த் இஷ்யூஸ்னாலையும் சில ப்ராப்ளம்னாலையும் என்னால் எழுத படிக்க முடியாது. ஸோ நான் அதை உள்வாங்கி தான் நான் பண்ணி ஆகணும். உள்வாங்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் வேணும். அதனால் அதை உள்வாங்கி பண்ணால் தான் நம்மளுக்கு டைலாக்கும் கரெக்டாக வரும். இப்போ ஒரு லாங்குவேஜ் தெரியல, இப்போ நான் என்னை வந்து ஒரு தெலுங்கு சீரியலுக்கோ இல்லை தெலுங்கு படத்துக்கோ கன்னட படத்துக்கோ கூப்பிட்றாங்கன்னா ஓகே, அங்கே நம்ம வந்து ப்ராம்ப்ட் வாங்கி தான் ஆகணும். பட் தமிழில் இருந்துகிட்டே நம்ம வந்து ப்ராம்ப்ட் வாங்கினோன்னா அது வந்து செட் ஆகாது. ஸோ இதெல்லாம் நம்ம கரெக்டாக கற்றுக்காமல் நம்ம இதுக்குள்ளே ஆக்டிங் வர முடியாது. ரெண்டாவது முயற்சி. இதெல்லாம் தெரிஞ்சால் பெரிய ஆக்டர் ஆகிடலாமா? அப்படி கிடையாது. எல்லாத்துக்கும் மேலே அதை சில பேர் லக்குன்னுவாங்க, நான் வந்து காட்ஸ் பிளெஸ்ஸிங்னு சொல்லுவேன். அது நம்மளுக்கு ரைட் பிளேஸில் ரைட் டைமில் இருக்கிறது. அப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு கிடைக்க முடியும். ஏன்னா என்னோடய இதே வந்து ஒரு மிகப்பெரிய கஷ்டப்பட்டு தான் வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. இன்னாரோட பையன் அப்படின்னு நான் எங்கேயும் யாரோட பேரை யூஸ் பண்ணாமல் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக இருந்து அங்கேருந்து நம்ம சில தவறுகளை பண்ணி டேரக்டர்கிட்ட திட்டு வாங்கி அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சம் மோல்டாகி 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 தான் நம்ம வந்தோம். பட் என்னென்னா கற்றுக்கணுன்ற ஒரு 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 விஷயம் இருக்கும். எனக்கு தெரியும் அப்படின்னு இருக்கக்கூடாது, கற்றுக்கணும்.
எனக்கு தெரிஞ்ச பையன்லாம் எப்படி பார்ப்பாங்கன்னா, எப்போ கேளு ஏதாச்சும் ஒரு ஆடிஷன் போயிட்டே இருப்பான். அவன் என்னன்னா, இவ்வளோ ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஆடிஷன் போகிறது ஒர்க் அவுட் ஆகுமா? எது கரெக்டான ஆடிஷன், எது சும்மா ஃபார் the name சேக்குன்னு எப்படி கண்டுபிடிக்கலாம் சார்?
இல்லை, அதை நம்ம கரெக்டாக நம்ம சொல்ல முடியாது. இப்போ இருக்கிற சினிமாவில் எல்லாருமே ஆடிஷன் தான், ஆடிஷன் வச்சு தான் வைக்கிறாங்க.
நிற்கிறாங்க,
இப்போ வந்து நீங்கள் இப்போ லோகேஷ் சாராக இருக்கட்டும், இவங்களுக்கு எல்லாமே ஆடிஷன் இருக்குது, ஓகேவா? சில நோன் ஆக்டர்ஸ் இப்போ வந்து ஓகே இவன் நடிப்பான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தால் விட்டுருவாங்க. புதுசாக நம்ம போகும்போது ஆடிஷன் கேட்டு அதில் வந்து அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அதை பார்த்து அதில் செலக்ட் பண்ணி அதை வந்து டேரக்டருக்கு அனுப்புவாங்க. அப்படி செலக்ட் ஆனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. பட் இன்றைக்கி ஆடிஷன்ஸுன்றது தான் வந்து இப்போ எல்லாம் விஜய் சேதுபதி சார்லேருந்து எல்லாருமே ஆடிஷன் போனவங்க தான். எல்லாருமே ஆடிஷன் தான் எல்லாருமே. நான் எனக்கு எனக்கு ஞாபகம் இருக்குது, சீரியலுக்கெல்லாம் வந்து காலையில் க்யூவில் நின்று, அப்போ யூடிவின்னு ஒரு கம்பெனி இருக்கும், காலையில் நின்னது மத்தியானம் தான் ஆடிஷன் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு ரெண்டு டைலாக் பேச சொல்லுவாங்க. அதில் ஒரு சரியாக நான் பண்ணியிருந்தா சில பேர் சொல்லுவாங்க, இல்லை இல்லை நான் போய் நின்று எனக்கு கொடுக்கவே இல்லை, அதெல்லாம் ஃப்ராடு. நம்மளுக்கு கொடுக்கலனால ஃப்ராடுன்னு கிடையாது, நம்ம சரியாக நடிச்சிருக்க மாட்டோம், நான் சரியாக பண்ணாதனால எனக்கு அதில் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. பட் அதுக்கப்புறம் நம்ம நம்மளோட தவறை கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி போனோன்னா எல்லாமே ஆடிஷன் தான் பிரதர் போகுது.
ஒர்க் அவுட் ஆகும் ஆடிஷனில் பொறுத்த நம்பலாம். ஓகே ஓகே சார், இப்போ இப்போ கரண்ட்ல எப்படி ஆயிடுச்சுன்னா, நடிப்பு நீங்கள் முன்னாடி சொல்லியிருப்பீங்க, உங்கள் சில நேர்காணல் பார்த்த கூட தெரியும், நீங்கள் எவ்வளோ நல்லா நடிக்கிறீங்க நடிக்கல, அதை தாண்டி சோஷியல் மீடியாவில் உங்களுக்கு எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, மக்கள் மத்தியில் நீங்கள் எவ்வளோ பிரபலமாக இருக்கீங்க, இது ஒன்றுமே போதுமே. ஏன்னா இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு கூத்துப்பட்டறைக்கு போயோ நடிப்பை வளர்த்துக்காம என்னோட சோஷியல் மீடியாவில் இருக்க ஃபாலோவர்ஸை நான் வளர்த்துக்கிறேன், அது எனக்கு ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும், உள்ளே வந்துடலாமேன்னு இருக்கும். அது ஆ
உள்ளே வரலாம், நிற்க முடியாது.
ம் எப்படி சொல்கிறீங்க அது அவ்வளோ ஸ்ட்ராங்காக?
ஃபாலோவர்ஸை வந்து நடிக்க போகிறாங்க, கொடுத்துட்டு ஒழுங்காக நடித்தா தானே பார்ப்பாங்க.
ம் பார்ப்பாங்கல்ல.
இப்போ ஒரு டேரக்டர் வந்து ஒரு சீன் கொடுக்குறாரு, ஒரு இமோட் பண்ண சரியாக பண்ணலன்னா, அந்த சீன் தாங்கலைன்னா எப்படி?
ம்
நிறைய பேர் இந்த மாதிரி ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவங்க இருக்காங்கலாம் வராங்க.
ம்
நல்லா நடித்து உன் நடிப்புக்காக உனக்கு ஃபாலோவர்ஸ் வராங்கன்னா அது ஓகே.
ம் ம்
வெறும் ஃபாலோவர்ஸை வச்சு நான் ரீல்ஸ் பண்ணியிருக்கேன், அது பண்ணியிருக்கேன், அது வச்சுலாம் இல்லை. ஸோ ரீல்ஸ் பண்ணுறவங்க எல்லாருமே வேஸ்ட்டுன்னு சொல்ல வரல, அதில் டேலண்டடாகவும் இருக்காங்க.
புரியுது. ஆமாம் ஆமாம்.
எந்த வழியாக உள்ளே வரலாம் அப்படின்னு முட்டி மோதுறவங்களுக்கு அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குறாங்க. வெறும் ஃபேன் ஃபாலோவிங் வச்சு வந்தவங்க நிறைய பேர் காணாமல் போயிருக்கவங்க நிறைய பேர்.
ஒரு அஞ்சாயிரம் கூட சான்ஸ் வாங்கி தரேன், பத்தாயிரம் கூட சான்ஸ் வாங்கி தரேன், இதெல்லாம் நம் நம்பலாமா இல்லை எப்படி நடக்குதுல?
நம்பவே கூடாதுன்ற இது எப்போதுமே நடக்குது.
ஆனால் இப்பயும் ம்
ஆம்பளைங்கிட்ட பணம் எதிர்பார்ப்பானுங்க, பொம்பளைங்கிட்ட பாவம் வேறு ஏதோ ஒன்று எதிர்பார்ப்பானுங்க. இந்த மாதிரி சீப் கேரக்டர்ஸ் கிட்ட மாட்டவே கூடாது. ப்ராப்பரான விஷயங்கள், ப்ராப்பரான இதுங்களாக இருக்குது. ஸோ அவங்கள நம்ம பார்த்து நம்ம கரெக்டாக இருக்கிறோமா? ஒரு சீரியலுக்கு ஆடிஷன் வச்சு தான் போகுது. இப்போ இப்போ சீரியல்ஸுக்கு கண்டிப்பாக ப்ரொடக்ஷன் கம்பெனியில் ஆடி ஆடிஷன் இருக்கும்.
சீரியலில் நல்லா ஃபேமஸ் ஆனவங்க டக்குன்னு சினிமாக்கு போவாங்க. ஒரு பிரியா பவானி சங்கர், வாணி போஜன், இவங்களாம் ஒரு எக்ஸாம்பிளாகவே வைக்கலாமே சீ சீரியல்லேருந்து பெரிய திரைக்கு போகிறதுக்கு. ஸோ எது ஒரு கரெக்டான ரூட்டாக இருக்கும்?
நிறையா சீரியல் பண்ணால் சினிமாவுக்கு போகிறது கஷ்டம்.
ஓகே.
இப்போ நீங்கள் சொன்னவங்க எல்லாருமே ஒரு சீரியல், ரெண்டு சீரியல், அது அப்படியே கேரி ஓவர் போயிட்டு போயிட்டாங்கன்னா Okay.
ஆ ம் அதில் நல்லா ஃபேமஸ் ஆவாங்க. Correct correct. Okay okay.
ரொம்ப இப்போ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னையே எடுத்துக்கோங்களேன், சீரியல் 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 இருந்து இருந்து இப்போ என்னால் விட முடியாது.
ம்
ஏன் விட முடியாதுன்னா பொருளாதாரம்.
ம் ம்
நம்ம அப்பா பேரை சொல்லியோ அப்பா கிட்டேருந்து காசு வாங்குகிற பழக்கம் நம்மளுக்கு கிடையாது. அப்போது எனக்கு வேணும், எனக்கு அதனால் எனக்கு வேறு வழி கிடையாது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, சரோஜா படம் ஆரம்பிக்கும் போது வெங்கட் பிரபு சொல்கிறாப்புல, டே வந்துடுறா, அசிஸ்டன்ட் டேரக்டராகவும் இருந்துரு, அதே சமயத்தில் கேரக்டரும் பண்ணிவிடு அப்படின்னு.
ம்
அப்போ நான் வந்து ஒரு ஸ்கார்பியோ வந்து வண்டியை வாங்குகிறேன். நான் கேட்குறேன், மச்சி மச்சி தான் பேசிப்போம், மச்சி எவ்வளோ மச்சி கொடுப்பேன்? பத்தாயிரரூவா கொடுத்துறேன்டா உனக்கு மாதம் அப்படின்றாப்புல. அப்போ வந்து பத்தாயிரரூவா நியாயமான சம்பளம் தான் சரோஜா வந்த டைமில்.
சரி சரி.
என்னோடய ஸ்கார்பியோட டியூ வந்து பத்தாயிரத்தி ஐநூறு. நான் யோசிக்கிறேன், ஐயோ சீரியலில் போனால் அப்போ சீரியல் என்னோடய சம்பளம் வந்து கம்மி தான், மூவாயிரரூவா தான். பட்டு ஒரு பத்து நாள் நடித்தா ஒரு முப்பதாயிரரூவா வந்துடுது இல்லை.
ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்படி லாக் ஆகி நியாயமாக பார்த்தா இல்லை அப்படின்ட்டு நான் போயிருக்கணும். நான் ரொம்ப ரிக்ரெட் பண்ணுறது, நான் விட்டுட்டேன். ஸோ சில நேரங்களில் நம்மளோட கமிட்மெண்ட்னால மாட்டிக்கிறோம்.
Okay okay okay. சரி, இந்த ப்ராஜெக்டை ஃபஸ்ட்டு எப்படி சூஸ் பண்ணுறது? ஏன்னா சில பேர்லாம் சொல்லுவாங்க, நம்மளுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் வந்து நிறைய பேர் சினிமாவில் வாய்ப்பு வர வரணும் பார்த்துன்னு சொல்லுவாங்க, மச்சான் படம் பண்ணிட்டேன்டா, ஒரு சின்ன ரோல் தானே. ஆனால் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் அந்த படம் ரிலீஸே ஆகாது. என்ன காரணம்னா அது வந்து ரொம்ப ஒரு சின்ன பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு படமாக இருக்கும், இல்லை பெரிய முகம் தெரியாத இயக்குனர். ஆனால் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், நம்ம படம் நடிக்கணும்னு நடிச்சிட்டோன்னு. அது யாராலையும் கணிக்க முடியாது இந்த படம் பெரிய படமா சின்ன படமான்னு. பட் இருந்தாலும் எப்படி ஓரளவுக்கு அதை ஜட்ஜ் பண்ணலாம், ஓகே இவங்களை நம்பி போகலாம் போகக்கூடாது.
அந்த மாதிரி ஒரு பத்து படம் பண்ணியிருக்கிறேன் நான்.
Release ஆகலையா?
ஆகலை, ஆகவும் ஆகாது.
ஆ உங்களுக்கு நடிக்கும் போது தெரியலையா அதெல்லாம்?
போகிற வரைக்கும் தெரியாது அது நவீன், போகிற வரைக்கும் நம்மளுக்கு தெரியாது.
ஆ சரி சரி. ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நம்ம எல்லாருமே சின்ன படங்கள் பெரிய படங்கள் சொல்ல முடியாது.
ம்
ஓகேவா? இப்போ மைண்டில் என்ன இருக்கும், சேதுலாம் சின்ன படமாக தான் ஆரம்பித்தாங்க, பண்ணிடணும்.
ஆ.
சின்ன படங்களாக பண்ணதெல்லாம் நிறைய படம் ஜெயிச்சு, விஜய் சேதுபதி சாரோட ப ஃபஸ்ட்டு படம் எல்லாமே.
ஆமா, ஆமா, ஆமா. அது அது சொல்ல முடியாது நம்ம. கரெக்டு.
ஸோ இப்படி தான் போவோம். ஆனால் இப்போ நான் சீரியலில் நடிச்சுட்டு போகிறனால முதல் நாள் போகும்போதே ஆஹா தப்பு பண்ணிட்டோம், நம்மளுக்கு தெரிஞ்சது கூட அவங்களுக்கு டேரக்டருக்கு தெரியலையே, அந்த மாதிரி நிறைய படங்கள் சொன்னாலும் கேட்டுக்கவே மாட்டாங்க.
ம்.
ஆர்வ கோளாறோட உச்சக்கட்டத்தில் இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய படம் பேர் சொல்ல விரும்பலை, நான் சொல்லிடுவேன் செட் ஆகாது, வேஸ்ட் பண்ணுறது.
சரி, ஏதாச்சும் ரெண்டு படம் சொல்லுங்களேன். நீங்க நடிச்சீங்கன்னா Release ஆகல, ஒரு பேர் சொல்லுங்க.
நான் சொ ஏங்க நான் சொன்னேன்னா அந்த ப்ரொடியூசர் ஃபீல் பண்ணுவார். எனக்கு பயம் கிடையாது, அவங்கள அவங்க வருத்தப்படுவாங்கன்னு தான்.
வருத்தப்படுவாங்க.
ரெண்டு படம் இல்லை, நிறைய படம் சொல்லலாம், நிறைய சொல்லலாம்.
சரி.
இன்னும் சில பேர் போனால் படம் எடுக்கும்போது படத்தை எடுக்கிறோன்ற ஒரு மைண்ட் இல்லாமல் அந்த படத்தில் அந்த பொண்ணுங்க நடிக்குதா அதனால நம்மளுக்கு யூஸு. முதல் நாளே அது என்ன கேங்குன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஒருத்தர் ரொம்ப கஷ்டம், காசு இல்லாமல் கஷ்டப்பட்டு படம் எடுப்பான், அவனுக்கு பேஷனாக இருக்கும், அவனுக்கு தெரிஞ்சிடும், ஓ இவன் ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுறான், நம்ம நடிக்கும்போது இப்படி இல்லைங்க இப்படிங்க இப்படிங்கன்னு பண்ணுவான்.
ஓகே, ஓகே.
அவன் வந்து லேட்டானாலும் அவன் ஜெயிச்சிருவான்னு தெரியும். சில பேரோட இன்டென்ஷனே வேறையாக இருக்கும், சினிமா வேறு மாதிரி பார்ப்பானுங்க, அவங்கெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது.
சரி, இந்த வாய்ப்பு தேடி போடுறதுன்றது வந்து சில பேர் என்ன நினைப்பாங்க, நான் கொஞ்சம் கிளிக் ஆயிட்டா வாய்ப்பு என்ன தேடி வரும்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் கூச்சப்படாம எல்லார்கிட்டயும் வாய்ப்பு கேட்பாங்க. நீங்க எந்த கேட்டகரி இதுல வாய்ப்பு கேட்பீங்க?
ரெண்டாவது கேட்டகரி, நான் கடன் கேட்க மாட்டேன், கூச்சமே படம் வாய்ப்பு கேட்டுருவேன், கெஞ்சிருவேன்.
எல்லார்கிட்டயும். ம். ம்.
தப்பு இல்லை பிரதர், நம்ம ஒன்று வந்து அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கர் கிடையாது.
முகம்லாம் காட்ட மாட்டாங்களா யாரும்? என்ன சும்மாவா கே சரிப்பா சரிப்பா அப்படி தானே சொல்லுவாங்க.
கன்ஃபார்மாக முகம் காட்டுவாங்க.
ஆ.
நம்ம அதெல்லாம் பார்க்க முடியாது. சீரியலுக்கே நிறைய பேர் முகம் காமிச்சிருக்காங்க. ஏன் சொல்கிறேன்னு சொன்னாலே எத்தனை வாட்டிக்கு வருவீங்க அப்படின்னா கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ சொல்கிறேன் பிரதர், நான் இப்போ சொல்கிறேன், எனக்கு நம்மளுக்கு எனக்கு என்ன நம்மளுக்கு ஒரு பெரிய மைனஸே வந்து நம்மளோட வாய் தான். ஏன்னா ஓப்பனாக மனசில் படுறது. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இத்தனை சீரியல் பண்ணிட்டீங்க, நீங்கள் வந்து ஆயிரம் எபிசோடு இவ்வளோ பண்ணியிருக்கோம், பண்ண ப்ராஜெக்டில் ஆயிரம் எபிசோடு போயிருக்கு, இது ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சாயிரரூவா சம்பளம் வாங்குறீங்க, எல்லாம் ஓகே. அவங்களுக்கு நம்ம தேவைன்னா நம்ம எங்கே இருந்தாலும் ஐயோ வாங்க வாங்க ப்ளீஸ் அப்படின்ட்டுருவாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம தேவையில்லைன்னா பக்கத்துலேயே போய் நின்னாலும் நம்மளை அவாய்ட் பண்ணுவாங்க. நம்ம ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க. தலைவா சூப்பர் தலைவா, நம்ம அடுத்தது பண்ணுறோம் தலைவா வந்துருங்க, நீங்கள் கதை நீங்கள் சொல்லுங்கள் இப்படிலாம் சொன்னவங்க முந்தா நேற்று ஃபோன் பண்ணுற ஃபோன் எடுக்கவே இல்லை. இதுதான் ஃபேக்ட்டு, இதுதான் மனுஷன். நம்ம ஜெயிச்சாதான் நம்மளுக்கு மரியாதை. End of the day success அவங்களுக்கு. அது அது ஒரு சீரியலில் சக்ஸஸ்ன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சீரியஸில் வந்து இப்போ வானத்தை போல் முடித்தேன், ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஆயிரத்தி இரநூறு எபிசோடு வந்துருச்சு. சீரியல் நல்லா தான் போச்சு, நடித்தவங்க போயிட்டாங்க. இப்போ அடுத்த ப்ராஜெக்ட் உடனே ஸ்ரீயை கூப்பிடணுன்னு அவங்களுக்கு அப்போ அந்த ஹீரோ போயிட்டார், அப்போ ஸ்ரீ தேவைப்பட்டான், இப்போ ஸ்ரீ தேவைப்பட்டு இப்போ ஸோ நான் நான் வாய்ப்பு தேடி தான் போய் ஆகணும். நான் வீட்டில் உட்காந்துக்கிட்டு எனக்கு வாய்ப்பு வரும், நான் இத்தனை வருஷமாக சீரியலில் இருக்கேன்னா வராது.
தொடர்ந்து அந்த முயற்சி எடுக்கிறது ஓகே, பட் அதுக்கான ரூட் உண்மையிலே அவங்க பார்த்தா சேர்த்துப்பாங்களே. எனக்கு திட்டணும் தான் தோணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் அவருக்கு என்ன பிடிக்கும், என்ன மாதிரி ரூட்டுன்னு நீங்க தெரிஞ்சுக்கங்க.
ரூட்டு தெரியாமல் போக முடியாது.
ஆ.
சரி, ஹார்ட் ஒர்க்கு மட்டும் பத்தாது, ஸ்மார்ட் ஒர்க்கும் வேணும். இப்போ மிஷ்கின் சார்கிட்ட அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் என்னோட கனவு இருந்தது, ஓகேவா?
ஓ, ஓகே.
எனக்கு மிஷ்கின் சார்னா ரொம்ப பிடிக்கும்.
சரி, சரி.
ஏன்னா அவர் ரூல்ஸை பிரேக் பண்ணுறவர்ல, எனக்கு ரூல்ஸை பிரேக் பண்ண பிடிக்கும்.
ஆமா. சரி.
சீரியலில் சார் கேமரா ஃபேவராகவே நில்லுங்க சார். நான் ஏன் ஏன்டா எப்போ பார்த்து இப்படியே நின்று இருப்பானுங்களாடா, நான் ரொம்ப கே- அதெல்லாம் கேட்பேன். ஸோ எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவர் கிட்ட எப்படியாவது நடிச்சிடணும்னு ஆசை. பட் எனக்கு ரூட்டு தெரியல, எனக்கே ரூட்டு தெரியல. சரி நம்ம போவோம், ரொம்ப சீரியல் ஆக்டராக பார்த்துருவாங்களோ, தினம் போய் நின்று தினம் போய் நின்னான்னா அவர் கண்டு முன்னாடி நின்னா தான் கிடைக்கும். எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் இருந்தான். அவன் வந்து சார் நான் அட்லி சார்கிட்ட சேரணும், இல்லை லோகேஷ் கனகராஜ் கிட்ட சேரணும் இப்படியே சொல்லிட்டு இருந்தான். அவன் நான் எவ்வளோ சொல்லி பார்த்தேன், வேலையை விட்டு வந்துட்டான். தம்பி வேலையை விடாதடா, நான் சொல்கிறது கேளுடா, அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்கடான்னா தெரியல. நான் ஒரு ஷார்ட் ஃபிலிமோ நான் ஏதோ ஒன்று பண்ணி கரெக்டான இதில் போய் நான் ப்ரூவ் பண்ணால் தான் அவர் கூப்பிடுவாங்க. அவங்க கூப்பிட மாட்டாங்க, சான்ஸ் கொடுக்க மாட்டாங்கன்னு இல்லை. ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் இருப்பாங்க. நம்ம அவங்க கவனத்தை எப்படி நம்ம அது நம்ம கை அது- அது வந்து சும்மானாச்சும் போய் தினம் வேலையை விட்டுட்டு, பேங்க் வேலையை விட்டுட்டு, அந்த வேலையை விட்டு இந்த வேலையை விட்டுட்டுலாம் போய் நிற்கிறாங்களே, அது ஆக்சுவலாக தவறு.
ஆமா, அதான் அதான். ஓகே ஓகே
அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. நம்ம ஜெயிச்ச ஒரு ஆளை பார்ப்போம், தோத்தவன் ஆயிரம் பேர் இருப்பான். இது நான் வந்து மைனஸாவோ இதுக்காகவோ சொல்லலை, இருக்கிற வேலையை விட்டுறக்கூடாது.
ஓகே ஓகே கூட ஏதாச்சும் ஒன்று வச்சுக்கலாம், லைக் வைக்கணும்.
வயசு போயிடும். கண்டிப்பாக கூட ஏதோ ஒன்று வச்சுக்கணும். நானே வந்து ரொம்ப ரிக்ரெட் பண்ணுறேன், கூட எதுவும் வச்சுக்கலையே, நம்ம ஏதோ ஒன்று வச்சு ஒரு ஸ்டாண்ட் பை இருக்கணும்.
ம் ஒரு பிஸ்னஸோ இல்லை சின்னதாக ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம் ஒரு இன்கம்க்கு.
ஆமாம் பிரதர், கண்டிப்பாக இருக்கணும்.
சரி, இப்போது எப்படி சொல்கிறதுனா, இப்போ சினிமா சீரியல் நம்ம பிரிக்க வேண்டாம். பொதுவாக நடிப்பு துறைன்னு வந்துட்டாவே நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஒரு வயசு, சில பேர் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் ஆரம்பிப்பாங்க. போக போக அப்போ இருக்க அவனுக்கு அந்த எனர்ஜி இது வந்து ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டுக்கு மேலே இருக்குது, அவனுக்கே சலிப்பு தட்டும். என்னடா எல்லாரையும் பார்க்குறோம், எல்லாம் தெரியும், நம்ம இவ்வளோ வருஷம் ட்ராவல் பண்ணுறோம். சினிமாவுக்கு ஃபஸ்ட் அந்த ஒரு வயசெல்லாம் இருக்கா?
இப்போ கிடையாது, இப்போ கிடையாது
ஆ தேர்ட்டி ப்ளஸ்.
ப்ரோ. அறுபது ஆனாலும் கிடையாது ப்ரோ.
ம்
இன்றைக்கி எவ்வளோ படங்கள் நீங்கள் பார்க்குறீங்க, இன்றைக்கி மலையாளம் மூவிஸ் எவ்வளோ பார்க்குறீங்க, இன்றைக்கி கதை அப்படின்றது ஒ- முக்கியமாயிடுச்சு. நீங்கள் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச சில என்னோடய நண்பர்களே இருக்காங்க, நான் தான் அடுத்த விஜய் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்மளுக்கு எப்படி எதிர எப்படி சிரிக்கிறதுனே தெரியாமல் இருக்கும்.
நீங்கள் சொல்கிறத பார்த்து யாருன்னா கமெண்ட்ல சஞ்சீவ்னு சொல்ல போகிறாங்க.
நான் ஏதோ சொல்லி அது எங்கேயோ போய் சரி சொல்லிட்டு பரவாயில்ல விடுங்க.
சரி. ம் ம் ஆமாம், ஓகே.
ஏன்னா அவர் சும்மா வந்துடல, ஓகேவா? சும்மாலாம் அவர் ஒன்றும் வரல. நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறது அவரை பார்த்துட்டு இருக்கிறேன், சரிங்களா?
ம்
அதுக்கு பின்னாடி என்ன ஹார்ட் ஒர்க் இருக்குது, எத்தனை பேர் அவரை கமெண்ட் பண்ணாங்க, என் பேர் பேர் கிண்டல் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம்.
அஜித் சாரோ விஜய் சார் சும்மாலாம் வரல, சிவகார்த்திகேயன் பிரதரோ விஜய் சேதுபதி பிரதரோ சும்மாலாம் யாரும் வரல, ஓகேங்களா? அதே தான் நான் என்னையும் சொல்லுவேன், நாங்களும் சீரியலில் சும்மாலாம் ஒன்றும் வரல. இதுக்கு பின்னாடி எவ்வளோ அவமானங்கள் அசிங்கங்கள் எவ்வளவோ இருக்குது. ஸோ நம்ம வந்து அந்த உழைப்பை போட்டுகிட்டே இருக்கணும். வயசு இப்போ ப்ராப்ளமே கிடையாது.
ம் ம் ம்
ஒரு அறுபது வயசுக்கார ஹீரோவாக நடிக்கிறதுக்கான ஸ்கிரிப்ட் இருந்துச்சு, அந்த படம் ஓடுது, படம் ஓடுது. அது அது வந்து நான் என்ன சொல்கிறேன், ஹீரோவாக தான் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு நல்ல ஆக்டராக இருக்கணுன்றது நம்மளோட கனவு. அது எந்த அதுக்கு வயசு வயசு வந்து ஒரு ஒரு அஹ், தடையே கிடையாது.
ஓகே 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 நான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறது சீரியலில் ஸ்டார்ட் பண்ணுறேன், short film whatever it maybe. ஆனால் என்னோட அட்டைன் பண்ணக்கூடிய கோல் சினிமாவாக தான் இருக்குது. ஸோ என்ன ரூட்? ஏன்னா அதுக்கான ஒரு சில வருஷங்கள் ஆகலாம், சில பேருக்கு டக்குன்னு கிளிக் ஆகலாம், அது சொல்ல முடியாது. பட் எப்படி ஒரு ரூட் பிளான் பண்ணிக்கலாம்?
Be ready everyday, everyday.
ம்
என்னை திடீர்னு நாளைக்கு ஷூட்டிங் கூப்பிட்டு போய் என்னை பண்ண சொன்னால் நான் ரெடியாக இருக்கணும். ஏன் fitness லேயும் சரி, நான் கெட்ட பழக்கத்தை வச்சுக்கிட்டு, குடிச்சிக்கிட்டு, சிகரெட் பிடிச்சிக்கிட்டு, இல்லை இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற இந்த இந்த கஞ்சா கெஞ்சாலாம் அடிச்சுக்கிட்டு, இது அடித்தா கான்சன்ட்ரேஷன் வரும்னு என்னையை நான் ஏமாற்றிட்டு இருந்தனால வேலைக்கு ஆகாது. ஃபஸ்ட்டு fitness இருக்கணும். தொழிலுக்கும் ஒரு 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 ரெஸ்பெக்ட் இருக்குது. முயற்சியும் பயிற்சியும் இருக்கணும்.
Super super, alright. ரொம்ப அழகாக சொன்னீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த இருபத்தி ரெண்டு வருஷன்றது முக்கியம் இல்லை, அது தொடர்ந்து அதை சஸ்டெயின் பண்ணி இருக்கிறதும் இப்பயும் அந்த ரிலேட்டிவிட்டியாக இருக்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயம். Keep rising, all the best. Thank you.
Thank you brother.
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.